யூடியூப்ல அதிக வியூஸ் போயிருந்தா உங்கள் சேனலுக்கு மானிட்டேஷன் கிடைக்காது. என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்னு தானே பார்க்குறீங்க. யூடியூப்பில் அதிகமாக வியூஸ் போனால் மட்டும்தானே மானிட்டேஷன் வாங்க முடியும், அப்படி தானே எல்லா யூடியூபர்ஸும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எல்லா டெக் சேனலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் நீங்கள் கூட முன்னாடி வீடியோஸில் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ மாற்றி பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, அதிக வியூஸ் போனாலும் உங்களால் மானிட்டேஷன் வாங்க முடியாது. அதுக்கான ப்ரூஃப் நான் வீடியோவில் வச்சிருக்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உமா ஒய்டி டிப்ஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம மெம்பர் ஒருத்தவங்களோட சேனலை நம்ம ரிவ்யூ பண்ணிகிட்டே நம்ம வந்து நிறைய டிப்ஸ் சொல்ல போகிறோம். இதில் அவங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய மெயினாக இருக்கக்கூடிய ஒரு மூணு மிஸ்டேக்கை பற்றி தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த மிஸ்டேக்கு உங்கள் சேனல்லையும் இருக்குதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதிக வியூஸ் போயிருந்தாலும் மானிட்டேஷன் வாங்க முடியாது, அதுக்கு தான் நான் சொல்ல வரேன், நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடிய சேனல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் மணி கனகா அப்படின்னு சொல்லி இந்த சிஸ்டர் தான் நம்மளோட மெம்பர். இவங்களோட சேனலை ரிவ்யூ பண்ண சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி உங்களோட சேனலையும் நம்ம ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட சேனலில் மெம்பர்ஷிப் வந்து பட்டன் எனேபிள் பண்ணி வச்சிருக்கிறோம். ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்கள் சேனலில் இருக்கக்கூடிய மிஸ்டேக்கை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதை தவிர்த்துட்டு நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணலாம்ல, அதுக்காக தான் இப்போ நம்ம இவங்களோட சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் நான் சொல்கிறேன், இவங்களுக்கு மட்டும் இல்லை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே. ஃபர்ஸ்ட்டு பாப்புலர் வீடியோவில் அவங்க வந்து ஒரு மிஸ் you ராகுல் டிக்கி ப்ரோ அப்படின்னு அந்த ஒரு பிரதர் வந்து இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் கூட ஃபேமஸ், நல்லா காமெடி பண்ணுவாப்புல, அவங்களோட வீடியோஸ் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஃபஸ்ட்டு டாப் ஒன்ல அவங்களோட இவங்களோட சேனலில் அந்த ராகுல் டிக்கி பிரதரோட வீடியோ தான் இருக்குது. இப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், வியூஸ் அதிகமாக போயிருக்கக்கூடிய வீடியோ நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்களேன், அது உங்களோட வீடியோவாக இருக்கணும். ஏன்னா இது உங்கள் சேனல், அப்போ தான் உங்களை பிடிக்கிறவங்க உங்களோட வீடியோவுக்கு நிறைய வியூஸ் கொடுத்து நிறைய லைக் கொடுத்து அது ஃபஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே சரி உங்களை கொஞ்சம் ரெகக்னைஸ் பண்ணி கொஞ்சம் பீப்புள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆனால் உங்களோட சேனலுக்கு வியூஸ் வேணும், இல்லை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு ஏதோ நீங்கள் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த யூடியூபரோட வீடியோஸையோ இல்லை இன்ஃப்ளூயன்சரோட வீடியோஸையோ ஃபேமஸாக இருக்கிறவங்களோட வீடியோ எடுத்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணாதீங்க. ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா அவங்களாம் ஆல்ரெடி பாப்புலர் ஆனவங்க, அவங்கள நிறைய பேருக்கு தெரியும், அதனால அவங்கள பிடிச்சவங்க எல்லாரும் அந்த வீடியோ பார்ப்பாங்க. அது எந்த சேனலில் வருது, யார் போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிலாம் பார்க்க மாட்டாங்க. ஒன்லி அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டருக்காகவே பார்ப்பாங்க. ஸோ லைக்கும் போடுவாங்க, அந்த வீடியோ நல்லா டாப்பில் வியூஸ் போகும். ஏன் சில டைம் மில்லியன் வியூஸ் கூட போக வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் அது உங்கள் சேனலுக்கான வீடியோவோட வியூஸா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் நீங்கள் செகண்ட் அந்த வீடியோ முடிஞ்சிட்டு அடுத்து நீங்கள் உங்களோட ஃபேஸை வச்சு உங்களோட கண்டென்ட்டை நீங்கள் மேக் பண்ணி கொடுங்களேன், யாருமே பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்துருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் உண்மை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு யூடியூபர் ஆக விரும்புறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயிரக்கணக்கான ரூல்ஸ் இருக்குது இந்த யூடியூப்பில்.
தெரியாதவங்களுக்கு வந்து நான் ப்ரீவியஸாக நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் நீங்கள் ரெகுலராக ப்ரீவியஸ் வீடியோ எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் ஒரு யூடியூபர் ஆகணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தவிர்க்க வேண்டிய முதல் பாயிண்ட் என்னென்னா, அடுத்தவங்களோட வீடியோ எடுத்து போடாதீங்க. உங்களோட வீடியோ உங்களோட கிரியேஷனில் இருக்கக்கூடிய மட்டும் அப்லோட் பண்ணுங்கள். அது நம்மளோட சேனலுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். அதில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வியூஸ் வந்தாலுமே அது நமக்கான வியூஸ், நம்மளோட மானிட்டேஷனுக்கான ஒரு வியூஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. செகண்ட் பண்ணக்கூடிய ரெண்டாவது ஒரு பெரிய மிஸ்டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேனலில் வந்து சிஸ்டர் ஓன் வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாட்ஸ்அப்லலாம் ஸ்டேட்டஸ் வைப்போம்ல, நம்ம ஃபேமிலி, நம்ம ஹஸ்பண்ட், நம்ம குழந்தைங்க, நம்ம கோயிலுக்கு போகிறோம், நம்மளோட ரிலேஷன்ஸ் கூடலாம் ஃபோட்டோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்கிறோம். அதை நம்ம என்ன பண்ணுவோம், பேக்ரவுண்டில் சாங் அப்லோட் பண்ணி ஸ்டேட்டஸ் வைப்போம். ஓகேவா? அந்த மாதிரி தான் நிறைய ஷார்ட்ஸ் வந்து இவங்க அப்லோட் பண்ணியிருக்கிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஃபேமிலி, அப்புறம் எங்கேயாவது போனாங்க, அப்படி கோயில் ஏதாவது போனோம், அந்த அப்படி எடுத்து அதை ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரியே வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர், இன்னும் நம்ம வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு யூடியூபர். ஓகேவா? அப்போ நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளோட ஹஸ்பண்ட் ஃபோட்டோ, நம்ம ஃபேமிலி ஃபோட்டோ, நம்மளோட ஹாப்பியஸ்ட் ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம ஷோ பண்ணோம் அப்படின்னு சொன்னால் லைக் பண்ண நிறைய பேர் வருவாங்க. எங்க சும்மா ஒரு ஈவினிங்கு டீ குடிக்கும் போது ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் வந்து ஏதோ சும்மா பேசி எடுத்து போட்டால் கூட அதுக்கு ஆயிரம் லைக் என்ன, ஒரு அஞ்சு நிமிஷத்துல ஆயிரம் லைக் விழுங்க. ஆனால் நம்ம வந்து சின்ன யூடியூபர் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு லைக் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்மியான பேர் தான் இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து கண்டென்ட் வந்து நல்ல தரமாக வந்து மேக் பண்ண கற்றுக்கணும். வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாதிரி வந்து வீடியோஸ் மேக் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் நான் அந்த சிஸ்டரோட ஃபுல் ஷார்ட்ஸ் வீடியோவுமே நான் வந்து பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். இடையில இடையில நிறைய கண்டென்ட் மாற்றி போடுவாங்க. ஏன்னா பிளாக் பொறுத்த வரைக்குமே நிறைய கண்டென்ட் மாற்றி போட்டு தான் ஆகணும். நம்ம வந்து ஒரு குக்கிங் சேனல் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் குக்கிங்கை மட்டும் மேக் பண்ணிட்டு போவோம். ஒரு ட்ராவல் சேனல் வச்சுருந்தோம் அப்படின்னா ட்ராவலிங் நம்ம எங்கெல்லாம் பண்ணுறோமோ அதை மேக் பண்ணுவோம். ஒரு பியூட்டி டிப்ஸ் அப்படின்னு சொன்னால் அதே கண்டென்ட் வச்சிருக்கிறோம். ஆனால் சின்ன சின்ன யூடியூபர் ஸ்டார்டிங்கில் நிறைய ஒரு சேனல் ஆரம்பிக்கணும், நம்மளும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து என்ன பண்ணுவோம், பிளாகிங் தான் பண்ண ஆரம்பிப்போம். அதில் எல்லாமே நம்ம போடலாம், அதை பற்றி தப்பு இல்லை. அதுலேயும் நிறைய ரெவன்யூ எல்லாம் சேஞ்ச் ஆகும். அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை ப்ரீவியஸாகவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் கரெக்டாக ஒரு கண்டென்ட் மேக் பண்ணுங்கள். அந்த கண்டென்ட்டுக்காகவே ஒரு ஆடியன்ஸை கிரியேட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஆடியன்ஸ் வந்து நீங்கள் நெக்ஸ்ட் என்ன போடுவீங்க, ஒன்று உங்களோட வீடியோக்காக இருக்கலாம், இல்லை உங்களோட பேச்சு திறமைக்காக இருக்கலாம், எதுக்காவது ஒன்று உங்களோட ஓன் கிரியேஷனை பிடிச்சி அவங்க ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு மானிட்டேஷனுக்கு சூப்பராக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வியூஸே இருக்காது, ஒரு ஐநூறு வியூஸ் தான் போகும். அதுவே ஆயிரமாக மாறும், அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம், பத்தாயிரம், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து உங்களுக்கான ஆடியன்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு பொதுவான மிஸ்டேக் வந்து நான் சொல்லிடுறேன். ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம், அந்த வீடியோவுக்கு வியூஸ் இல்லை. ஏன்னா அது நான் என்னோட ஃபேஸை காட்டி என்னோட கண்டென்ட்டை மேக் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன், வியூஸ் இல்லை, ரொம்ப கவலையாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், டாப் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய வீடியோ எடுத்து நான் என்னோட சேனலில் அப்லோட் பண்ணுறேன். வியூஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் போகுது. ஏன்னா அது ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குல்ல, எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. எந்த சேனலில் இருந்தாலும் அவங்க கண்டுக்க மாட்டாங்க, அவங்க ஸ்வைப் பண்ணும்போது பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போது உங்களோட வீடியோக்கு வியூஸ் இல்லை, அப்போ அந்த டாப் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோக்கு வியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அந்த சைடு நம்ம மாறி போனோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட சேனலுக்கு மானிட்டேஷனே கிடைக்காது. ஏன் நான் சொல்கிறேன்னா, நிறைய ரூல்ஸ் இருக்குங்க யூடியூப்பில். பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு கண்டென்ட்டு, ரிப்பீட்டேட்டிவ் கண்டென்ட்டு, அது போக இப்போ புதுசாலாம் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. நம்ம உமா ஒய்டி டிப்ஸில் ஒரு சின்ன பிரேக் ஆயிடுச்சு, அதனால நிறைய அப்டேட்லாம் நான் சொல்லாமல் இருக்கிறேன். அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு மிஸ்டேக்கும் மெயினாக அவங்க சேஞ்ச் பண்ணிக்கணும், நீங்களுமே சேஞ்ச் பண்ணிக்கிடணும். அதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா மற்றபடி ஓகே, வீடியோ குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது, கண்டென்ட் எல்லாம் அவங்க மேக் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கக்கூடியது வீடியோ. இப்போ வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோ போட்டிருக்கிறாங்க. வீடியோட வியூஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வியூஸ்குள்ளே தான் இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று நம்ம கரெக்டாக நம்ம பஞ்சுவேஷனாக நம்ம வீடியோ போடுறது இல்லை. நானும் அப்படி தான், நான் ரொம்ப நாளாக வீடியோ போடலை, நிறைய வீடியோ போடலை. ஆனால் அந்த மாதிரி நம்ம கேப் விட்டோம் அப்படின்னு சொன்னால் இம்ப்ரெஷன் கம்மியாகும். அதை நம்ம கவர் பண்ணுற மாதிரி at least weekly weekly one videos போடுற மாதிரி நம்ம பார்த்துக்கிடணும். டெய்லி வீடியோ போட முடிஞ்சால் ரொம்பவே பெஸ்ட்டு, நீங்கள் வீடியோ போடலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தம்ப்லைன். நம்ம சேனல்லே நான் தம்ப்லைன் எப்படி சூப்பராக க்ரியேட் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறேன். நம்மளோட மெம்பரை ஜாயின் ஆகிட்டீங்க, கண்டிப்பாக வந்து பார்த்து கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் உங்கள் சேனலில் சூப்பராக தம்ப்லைன் மேக் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலும் போதுங்க, உங்களோட தம்ப்லைன் தாங்க முக்கியம். அதை வச்சு தான் லாங் வீடியோ பொறுத்த வரைக்கும் கிளிக் பண்ணுவாங்க. நீங்கள் கிளிக் பண்ண வச்சுட்டாலே அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் தம்ப்லைன் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து முக்கியமான மூணு மிஸ்டேக்கு. இந்த மிஸ்டேக் யாரெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அதாவது அதிக வியூஸ் வந்து கிடைச்சுமே உங்களால் மானிட்டேஷன் வாங்க முடியாதுன்னு சொன்னல, கண்டிப்பாக இதுதான் நான் சொல்ல வந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் ஆனதுனால எனக்கே வந்து ரொம்ப கரெக்டாக பேசுகிறேனா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் லேக் ஆகுது. சரி, ஓகே, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் Uma Y T டிப்ஸில் அப்டேட் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக வீடியோ மேக் பண்ணலான் இருக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா நான் இந்த கடந்த ரெண்டு வருஷமாக யூடியூப்பில் வந்து வீடியோஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். டூ சேனல் வந்து மானிட்டேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த ரெண்டு சேனல்லுமே வந்து ஏர்னிங் வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நான் பண்ணின ஒரு பெரிய மிஸ்டேக் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதை ரெண்டு வருஷம் நான் பண்ணியிருக்கிறேன். அந்த மிஸ்டேக் நான் பண்ணாமல் இருந்திருந்தேன் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எனக்கும் ஒரு பிளேஸ் கிடச்சிருக்கும் இந்த சோசியல் மீடியாவில் அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்த ஒரு விஷயம் இருக்குது. அதை ஒரு வீடியோ மேக் பண்ணலான் இருக்கிறேன். அது வேணுமா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செகண்ட் ஒரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து இப்போ நிறைய ரூல்ஸ் வந்துருக்குது.
ஷார்ட்ஸுக்கு வியூஸ் வந்து கவுண்ட் ஆகாது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய எக்ஸ்ட்ரா ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க புதுசு புதுசாக. அதாவது மாதம் பிறந்தா வந்து யூடியூப்பில் வந்து எப்படி வீடியோ போடனே தெரியல அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அந்த மாதிரியான நியூ ரூல்ஸ் வேணுமா, இல்லை என்னோட அந்த டூ இயர்ஸ் நான் பண்ண மிஸ்டேக் வேணுமா, அப்படி நெக்ஸ்ட் வீடியோ வேணுமா அப்படின்னு சொல்லி பார்க்குற நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ நான் மேக் பண்ணுறதை கமெண்ட் எதுக்கு அதிகமாக வருதோ அந்த வீடியோ நான் நெக்ஸ்ட் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த மிஸ்டேக்கை நீங்கள் தவிர்த்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். இது போக வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிளேலிஸ்ட்டில் நம்ம வச்சுருக்கிறோம், அதை செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரியும். ஓகே, பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.